எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடக்கிற விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டே என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஸ்கூலாக வந்து மாறப்போகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ பிக்பாஸ் வந்து முதல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி, 24 மணி நேரம் டாஸ்க்கு. இன்னொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து வருது இல்லை முரண்பாடு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசி தீர்த்துக்கிட்டு அதை அப்படியே நிப்பாட்டிடக்கூடாது. நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாமல் அது பிரச்சனையோடு அப்படியே ஹேண்டில் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த டாஸ்க்கை சும்மா வேறு லெவலில் சும்மா கும் தலக்கடி கல்ல கல்லக்கடை கும் கா கும் கா அப்படின்ற மாதிரி கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிக்பாஸ் வந்து சொல்லிட்டாரு. ஸோ என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றத கேட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. ஸோ அதனால தான் இந்த ப்ரொமோ 3ல இருக்கிற ஒரு ஃபைட் நடந்திருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதாவது பிரின்சிபல் அப்படின்றது வர்ஷினி, வைஸ் பிரின்சிபல் யாரு? அருண், மாரல் சயின்ஸு நம்ம ஜாக்லின், அது மட்டும் இல்லாமல் தமிழ் டீச்சர் அப்படிங்கிறது மஞ்சுரியா வச்சுக்கலாம்னு வைங்களேன். அதுக்கடுத்து வரிசையாக ஒவ்வொரு கேரக்டர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணுறாங்க. ஒரு வாட்ச்மேன் இருக்கணுன்றாங்க, அப்புறம் வந்து அசம்பிளியில் வந்து ப்ரேயரு, அதுக்கடுத்து வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா பிடி டீச்சரு, ஒவ்வொருத்தவங்களாக வந்து இருக்கணும். அப்புறம் வாட்ச்மேன் கேரக்டரில் வந்து நம்ம சிவகுமார், அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் என்னென்னா வார்டன். அவர் தான் 24 மணி நேரம் கண்காணிக்கணுமா. அப்போ அவனுக்கு தூக்கம் கிடையாது, எவன் வார்டனாக இருக்க போறானோ செத்தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஓகேவா? இப்போ ப்ரொமோ 3 இதுக்கு என்ன லீடிங்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஒன்றும் கிடையாது. கேரக்டர்ஸ் இன்ட்ரோடக்ஷன் பண்ணும் பொழுது பயங்கரமாக இருக்குது. அதாவது இந்த ஸ்கூலோட ஃபவுண்டர் வந்து இறந்துடுறாரு, அதுக்கடுத்து பிரின்சிபல் டேக் ஓவர் பண்ணுறாரு. பிரின்சிபல்னா வர்ஷினி. ஸோ அவங்களுடைய எக்ஸஸ் பண்ணால் வைஸ் பிரின்சிபல், சரியா? வைஸ் பிரின்சிபலோடைய ஒரு ரூட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது. அதாவது அருணுக்கு வந்து வர்ஷினி மேலே ஃபீலிங்ஸ், அவங்களுக்கு கிடையாது. அவங்கள வந்து இந்த சூழலை எடுத்துகிட்டு போகணும், முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பாயிண்ட். சரியா? இப்போ ஜாக்லினுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாரல் சயின்ஸ் டீச்சர். அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க பிரின்சிபல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தாஜா பண்ணணும். தாஜா பண்ணி எதுனாலும் சொம்படிக்கணும் அப்படிங்கிறது தான் ஜாக்லினோட கேரக்டர். அவங்க தான் மாரல் சயின்ஸ் அப்படின்றதாங்க. அது போக டீச்சர்ஸ். ஸோ டீச்சர்ஸ் யார் யாரெல்லாம் பண்ண போகிறாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. Since it's a 24/7 task, ரொம்ப ரிஸ்க்கு தான் இந்த வட்டம் பிடிக்கிறது அப்படிங்கிறது. சரியா? இதில் நிறைய பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா என்ன பிளான் பண்ணிட்டாங்க, நான் ரயான் லவ் ட்ராக் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ எப்படி போன சீசனில் அசீம் எடுத்து தனலட்சுமி ரூட் விட்டுட்டு இருந்தானோ அதே மாதிரியே இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா லவ் ட்ராக்ல, அதாவது இந்த இதுக்கு ட்ராக் நான் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் எடுத்து வர்றதுக்கு இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பண்ண போகிறாங்க. இதில் முத்துக்குமார் வாட்ச்மேனை நான் பண்ணணுன்றாங்க. இன்னும் பிக்பாஸ் வந்து சொல்லலை யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணணும் அப்படிங்கிறத வடிவமைக்கல. அது இனிமேல் தான் ஒரு இதில் வரும், பேம்ப்ளெட்டில் வரும்னு நினச்சிக்கோங்களேன். அதுக்கடுத்து இந்த டாஸ்க் வந்து முன்னோக்கி எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இப்போ ப்ரொமோ 3ல நம்ம நடந்த கான்வர்சேஷன் வருவோம். மஞ்சரி வந்து தமிழ் டீச்சராக வைஸ் பிரின்சிபால்கிட்ட சண்டை போடுறாங்க. ஸோ வைஸ் பிரின்சிபாலுக்கு பிரின்சிபால் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது. அதை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸை போடுறாருன்னு வைங்க.
அப்படி தான் போட்டிருப்பார். இப்போ தமிழ் டீச்சருக்கு அது மாற்று கருத்து அப்படிங்கிறப்ப தமிழ் டீச்சர்கிட்ட சண்டை போடும் பொழுது அந்த இது எக்ஸ்ப்ளோர் ஆகுது. அப்போ ஜாக்லின் வந்து பிரின்சிபலை இது பண்ணோம்ல, அப்போ அதுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொம்படிக்கிறது ஜாக்லின் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபுல்லாகவே ஒரு கேரக்டர்ஸ் பேஸ் பண்ணி தான் இந்த ஃபைட் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இந்த டாஸ்க்கு தேருமா தேராதா, இல்லை எப்படி மக்கள்கிட்ட வந்து ஒரு ஃபைட், இல்லை மக்கள் எதிர்பார்க்குற அந்த டிஆர்பி, இல்லை அதாவது இப்போ பிக்பாஸ் வந்து சொல்லியும் செஞ்சுட்டாரு, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் அப்படியே நிப்பாட்டிடுங்க, நிப்பாட்டிட்டு அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிருங்கன்றார். இப்போ ஜாக்லினுக்கும் அருணுக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க, அது அங்கேயே நிற்கக்கூடாது, முடிக்கிறீங்களா அடுத்த லெவல் போயிட்டே இருக்கணும். ஏன்னா 24/7 டாஸ்க் இது வந்து வீக்கெண்ட் வரைக்கும் போகும், கிட்டத்தட்ட வியாழக்கிழமை இரவு வரைக்கும் இது வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல், அதுவும் நீங்கள் full and full student. So அப்படி இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப டஃப்பாக அது வந்து போக போக மனநிலையெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ எப்படி இதை தோல் பண்ணி இவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கே நான் வந்து வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து சாதா கிடையாதுங்க. அதாச்சும் முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெல் அடிச்சுட்டு வந்து தூங்க போயிடுவாங்க, அடுத்த நாள் தான் வந்து ட்ரெஸ் போடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது, 24 மணி நேரம் நீ கேரக்டராகவே இருக்கணும். இன்ட்ரெஸ்டிங் சவுண்ட்ஸ், பட் பார்ப்போம் யார் பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.